பூச்சி முருகா, நீ யாரு? எத்தனை படத்தில் நடிச்சிருக்க? எந்த இது? என் கேப்டனுடைய கால் தூசிக்கு கூட நீ பெறமாட்ட. ஆ, உன்னை படத்தில் நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்கள் கேப்டனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அண்ணா, எங்கள் கேப்டனுடைய பேரை நடிகர் சங்கத்துக்கு வச்சீங்கன்னா உங்கள் நடிகர் சங்கத்துக்கு தான் பேரை ஒழுக, நீ வைக்கிற பேர்னால என் தலைவனுக்கு பேர் கிடையாது. உலகம் முழுவதும் என் தலைவன் பேர் கொடி கட்டி பறக்குது. நீ நடிகர் சங்கத்துக்கு வச்சேன்னா உன்னுடைய நடிகர் சங்கத்துக்கு பெருமையை ஒழிய எங்களுக்கு கேப்டனை ஒன்ன நீ வைக்கிறதுனால எங்க கேப்டன் புகழ் பரவ போவது கிடையாது. இருந்தாலும் நடிகர் சங்கத்துக்காண்டு உழைத்த உண்மையான ஒரு நடிகருக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு பெயர்தான் நடிகர் சங்கத்தினுடைய பெயர். அதற்காக வேண்டிதான் எங்களுடைய ரசிகர் மன்றத்தின் சார்பாக இந்த வன்மையாக பூச்சி முருகனை கண்டித்து இந்த அறிக்கையை வெளியிடுகிறோம். நடிகர் சங்கத்தினுடைய சங்கத்திற்கு புரட்சி கலைஞருடைய பெயரை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பேசியுள்ள பூச்சி என்ற முருகனை விருதுநகர் மாவட்டம் புரட்சி கனல் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். புரட்சி கலைஞருடைய செயல்பாடுகள் என்ன, அவருடைய நற்பணி தொண்டுகள் என்ன என்பது எதுவும் தெரியாத இந்த பூச்சி கேப்டனுடைய பெயரை வைப்பதற்கு ஒரு புல்லுருவியாக புகுந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கேப்டன் அவர்கள் ரசிகர் மன்றமாக இருக்கும் பொழுது அனைத்து பகுதி மக்களுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கியுள்ளார். நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைப்பதற்கு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கார்கிலுக்கும் கலை நிகழ்ச்சி மூலம் நிதியை திரட்டி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் புரட்சி கலைஞருடைய பெயரை கண்டிப்பாக நடிகர் சங்கம் என்று ஒன்று இருந்தால், உண்மையான செயல்பாடு இருந்தால் எங்களுடைய கேப்டனுடைய பெயரை நடிகர் சங்க கட்டிடத்திற்கு வைக்க வேண்டும் என இதன் மூலம் நடிகர் சங்கத்திற்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் ரசிகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நடிகர் சங்கத்தை முற்றுகையிடக்கூடிய நிலைமையை உருவாக்க வேண்டாம்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.